வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2 நாள்களில் தவெகவில் இணைந்த 3 லட்சம் பேர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களே, தவெகவில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டிருந்தார். இதற்காக Mytvk என்ற செயலியையும் ஜூலை 30இல் அவர் அறிமுகம் செய்து வைத்தார். இதற்கு மக்களிடையே வரவேற்பும் கிடைத்துள்ளது. 2 நாட்களில் சுமார் 3 லட்சம் பேர் செயலி வழியாக தவெகவில் இணைந்துள்ளனர். ஒரு நொடிக்கு 18,000 பேரை இணைக்கும் வகையில் செயலி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விஜயின் 2 கோடி ஆசை நிறைவேறுமா என்ற ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.